அமெரிக்காவால் தங்கத்தின் மதிப்பே சரியுமாம், அப்போ நம்ம சேமிப்பு என்ன ஆகும் என்று ஆனந்த் சீனிவாசன் சொல்லியுள்ளார். இந்த ஆண்டு தொடக்கம் முதலே தங்கம் விலை தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. இதனால் மக்கள் ஏற்கனவே ஆர்வமாக தங்கம் வாங்க ஆரம்பித்து விட்டனர். ஆனால் சர்வதேச அரசியல், குறிப்பாக அமெரிக்காவில் நடக்கும் சில சம்பவங்களால் தங்கத்திற்கான மதிப்பு குறையலாம் என்று சிலர் கூறி வரும் நிலையில் அதற்கு பிரபல பொருளாதார வல்லுநர் ஆனந்த் சீனிவாசன் விளக்கமளித்துள்ளார். தங்கம் விலை கடந்த ஆண்டு புயல் வேகத்தில் பாய்ந்தது அனைவருக்கும் நினைவில் இருக்கும். மத்திய அரசு இறக்குமதி வரியை கணிசமாக குறைத்த பிறகும் கூட கிட்டத்தட்ட இருபது சதவீதத்திற்கு மேல் அதன் விலை அதிகரித்தும் இருந்தது. இதனால் சேமிப்பிற்கு தங்கம் சரியாக இருக்கும் என பலரும் அதை வாங்கினர். இந்த ஆண்டும் கூட தொடக்கம் முதலே தங்கம் விலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. நேற்று வரை மூன்று நாட்களில் மட்டும் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் ஒரு கிராம் ரூபாய் நூத்தி ஐம்பது வரை உயர்ந்துள்ளது. இந்த ஆண்டும் கூட தங்கம் விலை கணிசமாக உயரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, சர்வதேச அளவில் அமெரிக்கா டாலர் தொடர்ந்து வலுவடைந்து வருகிறது. இதே போல வலுவடையும் போது தங்கம் மற்றும் இதர நாடுகளின் கரன்சி மதிப்புகள் குறையும். இப்படி தொடர்ந்து டாலர் மதிப்பு வலுவடையும் பொழுது நீண்ட கால நோக்கில் தங்கத்தின் மதிப்பு குறையுமோ என்ற சந்தேகம் சிலருக்கு வரலாம். அதாவது நீண்ட கால நோக்கில் டாலர் மதிப்பு ஏறுவதானால் தங்க விலை குறையும் என்று சிலர் கூறி வருகிறார்கள். இதற்கான பதிலை ஆனந்த் சீனிவாசன் அளித்துள்ளார். மேலும் அவர் தனது யூடியூப் பக்கத்தில், இல்லை, எப்போதும் நீண்ட கால நோக்கில் டாலரை விட தங்கம் தான் சிறப்பாக செயல்படும், தங்கம் தான் நிலையானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டாலர் மதிப்பில் கூட ஒரு அவுன்ஸ் தங்கம் முப்பத்தி ஆறு டாலராக இருந்தது. ஆனால் இப்போது அது கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி அறுநூறு டாலராக இருக்கிறது. எனவே தங்கம் நிலையானது, டாலர் உட்பட மற்ற கரன்சிகள் அதற்கு எதிராக விழவே செய்யும் என்றும், அமெரிக்கா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் இருநூறு ரூபாயாக இருக்கும்போது ஒரு கிராம் தங்கத்தின் விலை இருபது ஆயிரமாக இருக்கும். அப்போது நான் சொன்னது போல உங்களிடம் நானூறு கிராம் தங்கம் இருந்தது என்றால் உங்கள் கைவசம் எண்பது லட்சம் இருக்கிறது என்று அர்த்தம். அப்போது எண்பது லட்சத்தின் மதிப்பு தற்பொழுதைய எண்பது லட்சமாக இருக்காது என்றாலும் கூட அது கணிசமாக தொகையாகவே இருக்கும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளோ சின்ன வயதில் சேமிக்க தொடங்குகிறோம் என்பது முக்கியம். இருபத்தி ஐந்து வயதில் நீங்கள் பணத்தை சேமிக்க தொடங்கினால் முப்பத்தெட்டு வயதில் ஒரு கோடி ரூபாய் சேமித்து விடலாம். ஐம்பதாவது வயதில் நாலு அல்லது ஐந்து கோடி இருக்கும். முதல் ஒரு கோடி சேமிப்பது மட்டுமே கடினம், மற்றது ஈஸியாக வந்துவிடும். அப்போது இது பெரிய பணம் தான். நீங்கள் எவ்வளவு இலக்கை வைத்திருந்தாலும் அதை சிறு சிறு படிகளாகவே எடுத்து வைத்து அடைய முடியும் என்றார். அதுவே டாலர் மதிப்பு உயர்ந்தாலும் கூட அதை தாண்டி தங்கத்தின் மதிப்பு அதிகரித்து இருக்கும் என்பது அவரது கருத்தாகும். இது ஒரு செய்தி மட்டுமே. உங்களுக்கு தங்கம் வாங்கவோ அல்லது ஏதாவது நிதி நிறுவனத்தில் உங்களுடைய பணங்களை நீங்கள் போடுமானால் உங்களுடைய நிதி ஆலோசகரை ஆலோசனை செய்த பிறகே முடிவெடுக்கவும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.